டைம் இல்லாதவங்க அவங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்றதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்கா?
கண்டிப்பா சார். என்னோட கிளையன்ஸுக்கு நான் என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில எழுந்த உடனே காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும். ஏன்னா ஏர்லியா நீங்க எந்திரிக்கும் போது அதோட பெனிஃபிட்டே தனி. So at least five five thirty கம்ஃபர்டபுளானா six O clock, இல்ல ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கே உங்களால எந்திரிக்க முடியும் அப்படின்னா நல்லா ஒரு செவன் எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப்க்கு அப்புறமா அந்த அஞ்சு ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் உங்களுக்கு டைம் நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ நான் என்ன யூஸ்வலா என் கிளையன்ஸ்க்கு சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா, சோலியஸ் புஷ்அப்ஸ்னு ஒரு எக்ஸசைஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க வந்து சேர்ல உட்காரலாம், இல்ல நின்னுட்டும் செய்யலாம் செய்யலாம். ஸோ சோலியஸ் புஷ்அப்ஸ் அப்படின்றது உங்களோட ஹீல்ஸை தூக்கிட்டு கால் நுனியை மட்டும் தூக்குற மாதிரி. ஸோ என்கிட்ட டைம் இல்லைன்னு வரவங்களுக்கும் சரி, இல்ல நடக்க முடியல பெட் ரிடனா இருக்கிற கிளையன்ஸ்க்கும் நான் சொல்றது என்னன்னா, ஏன்னா இதை உட்காந்தபடியும் செய்யலாம், நின்னபடியும் செய்யலாம். ஸோ டெய்லி நீங்க ஒரு three hundred to four hundred times இந்த சோலியஸ் புஷ்அப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸசைஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோலியஸ் அப்படின்றது நம்மளோட காஃப் மசில்ஸ், கெண்டைக்கால்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காஃப் மசில்ஸ் உங்களுக்கு அதுக்குள்ளார நம்ம காலுக்கு ரத்த ஓட்டம் கொடுக்கக்கூடிய அந்த ரத்த குழாய்கள் இருக்கு. செகண்ட் ஹார்ட் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம் மெடிக்கலி.
Second half.
சோ இந்த செகண்ட் ஹார்ட் வந்து ஏன் அதுக்கு அந்த பேர்னா அந்த பம்பிங் ஆக்டிவிட்டி. சோ நல்லா நீங்க அந்த காலை நீங்க தூக்கி தூக்கி ஆஹ் நீங்க ஹீல்ஸை தூக்கிட்டு நுனிக்கால்ல நீங்க ஆஹ் அந்த எக்ஸசைஸை தொடர்ந்து ஒரு முந்நூறுல இருந்து நானூறு தடவை ஒரு நாளைக்கு நீங்க பண்ணும்போது வெறும் சோலியஸ் புஷ்அப்ஸ்னால தேர்ட்டி பர்சன்ட் உங்களோட பிளட் சுகர் லெவல் கம்மியாகுதுன்றது ரீசர்ச் சொல்லுது. ஸோ நான் என்னோட கிளையண்ட்டுக்கு நம்பர் ஒன் சொல்றது அந்த soleus pushups. Number two wall pushups அப்படின்னு இருக்கு. அதாவது ஒரு ஒன் ஆர்ம் டிஸ்டன்ஸ்ல வால்ல இருந்து நீங்க டுவர்ட்ஸ் the வால் நீங்க புஷ்அப்ஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். நின்னுட்டு செய்யக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். இந்த வால் புஷ்அப்ஸ் நீங்க பண்ண பண்ண உங்களோட செஸ்ட் பகுதி நல்லா உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும், பேக்கும் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும், ஆர்ம்ஸும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம். It's one of the upper body work out. அதே மாதிரி டார்சோ ட்விஸ்ட்னு சொல்லுவோம். ஸ்ட்ரெயிட்டா ஒரு கால் ஸ்டாண்டர்ட் டீஸ்ல நின்னுட்டு இடுப்புல கை வச்சுட்டு இந்த சைடும் அந்த சைடும் ட்விஸ்ட் பண்ற மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் இருக்கு, டார்சோ ட்விஸ்ட். எக்ஸசைஸ் பண்ணும்போது ரத்த ஓட்டம் உங்க பிரெயினுக்கு போகும்போது அது ஒரு விதமான ஒரு ஃபேஷன்ல அந்த மாதிரி போகிறதா சயின்ஸ் சொல்லுது. ஸோ டாக்டர் மைக்கேல் மாஸ்லின்னு சொல்லி யூகேல ஒரு டாக்டர் இருந்தாரு, பிபிசில ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடியவர். அவரு இந்த வால் புஷ்அப்ஸை பத்தி என்ன சொல்றாருன்னா, நீங்க அதை பண்ண பண்ண உங்க பிரெயின்ல ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா சீரமைக்கப்படுதான். அது அப்படி சொல்லும் போது பிரெயின்ல இருக்கக்கூடிய அந்த ரத்த குழாய் இருக்கு இல்லைங்களா, அந்த ரத்த குழாயை சுத்தி அந்த வால்ல ஏற்படக்கூடிய ஏஜிங் சேஞ்சஸ்லாம் வந்து கண்ட்ரோலுக்கு வருது, ஏஜிங் சேஞ்சஸ் நடக்கிறது இல்ல, கம்மி ஆயிடும் அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. So wall pushups, torso twist பண்ண சொல்வேன். அதே மாதிரி ஹாஃப் ஸ்குவாட்ஸ் ஃபுல்லா உங்களால உட்கார முடியல அப்படின்னா நம்ம எப்படி போய் விநாயகர் சன்னதி எதிர்க்க நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஸ்குவாட் ஒரு ஒரு அரமண்டி போடுறோமோ அது மாதிரி ஹாஃப் ஸ்குவாட்ஸும் வந்து ரொம்ப நல்ல எக்ஸசைஸ். ரொம்ப ஃபுல் ஸ்குவாட் உட்கார முடியல அப்படின்றவங்களுக்கு ஹாஃப் ஸ்குவாட்ல நீங்க ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் ஹாஃப் ஸ்குவாட்ஸ்ல ஆரம்பிச்சு படிப்படியா டூ ஹண்ட்ரட் இல்ல two fifty half squats per day நீங்க பண்ணலாம். இதெல்லாம் ஒரு ஹண்ட்ரட் கவுண்ட் ஹாஃப் ஸ்குவாட்ஸ் பண்றதுக்கு மிஞ்சி போனா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு combination of short interval exercise பண்ணும்போது காலையில நீங்க டைம் இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருக்கும் நான் இதை கொடுத்துருவேன். அப்ப என்கிட்ட திருப்பி அவங்க வரும்போது அவங்க இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணேன்னு எனக்கு ஸ்கெடியூல கொண்டு வந்து காட்டுவாங்க. ஸோ அது பண்ண பண்ண அவங்களோட ஹெல்த்தும் நல்லா இம்ப்ரூவ் ஆகுறது அவங்களே கண் கூட பார்க்க முடியும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா single leg balance for thirty seconds.
So இந்த எக்ஸசைஸ் பண்ணும் போது நான் பொதுவாக என் கிளையன்ட்ஸ்க்கு சொல்வேன், ஒன்று வயசானவங்களா இருந்தா சேரோ இல்லை டேபிளோ பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்களால ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு காலில் நிக்க முடிஞ்சதுன்னா உங்க பிரெயின் நல்லா ஹெல்த்தியாவே இருக்குன்னு அர்த்தம். More than thirty seconds, more than one minute உங்களால நிக்க முடியுதுன்னா இன்னும் நல்லது. நல்லா இருக்கிறத இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க நிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஆனா ஒருவேளை உங்களால தேர்ட்டி செகண்ட்ஸ் நிக்க முடியல, ஒரு இம்பேலன்ஸ் இருக்கு, உங்களுக்கு எதையாவது புடிச்சிட்டு நிக்க வேண்டியிருக்குன்னா புடிச்சிட்டு நின்னு பழகுங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இதை தினம் தினம் ஒரு தேர்ட்டி, இது ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்க ஒரு லெஸ் தென் ஒன் மினிட் ஆகும் இந்த எக்ஸசைஸ் பண்றது. இதுவுமே ஒரு எக்ஸசைஸ் தான். ஸோ இது பண்ணலாம். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்மைலி பால் ப்ரெஸ்அப்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஸ்மைலி பால் இது மாதிரி எல்லா கடையிலையும் எங்க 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 வீட்டுக்கு வெளியே இருக்கிற அண்ணாச்சி கடையில இருந்து வாங்கினேன். ஸோ இது வந்து பாக்குறது ரொம்ப சிம்பிளா இருக்கு. பட் இந்த ஒரு சிம்பிளா ஒரு ஐம்பது ரூபாயில நான் வாங்கின இந்த பால் வந்து ஒரு நியூராலஜிஸ்ட் எந்த விதத்துல உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பால்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மைண்ட்ஃபுல்லா காலையில ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு இருபது கவுண்ட்டுக்கு பண்ணுங்க. இப்படி பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா உங்களோட கையில இருக்கக்கூடிய ஸ்மால் மசில்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸ்மால் மசில்ஸ் ஒர்க் அவுட் ஆகும்போது இந்த ஸ்மால் மசில்ஸ் எஸ்பெஷலி கையிலையும் கால்லையும் இருக்கிற அந்த ஸ்மால் மசில்ஸ் உங்க பிரெயின்ல இருக்கக்கூடிய சில பகுதிகளை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு சயின்ஸ் சொல்லுது. மாடர்ன் சயின்ஸும் சொல்லுது, சைனீஸ்லயும் இருக்கு, நம்ம சித்தா ஆயுர்வேதா சயின்ஸ்லயும் இருக்கு. சோ உங்க கை நீங்க ஆக்டிவிட்டி இந்த மாதிரி ஸ்மைலி பால் பிரஸ்அப்ஸ் நீங்க கொடுக்க கொடுக்க இது மாதிரி ஒரு நாளைக்கு பல வாட்டி பண்ணலாம். இதெல்லாம் சைடு எஃபெக்டே வராது. நீங்க இருநூறு வாட்டி பண்ணலாம், முந்நூறு வாட்டி பண்ணலாம். இது பண்ண பண்ண உங்க பிரெயினோட பவர் ரொம்ப அதிகமா ஆகிறதா ஆராய்ச்சிகள் உங்களுக்கு சொல்லுது. அதே மாதிரி ரொம்ப அதிகமா வாழ்றாங்க இல்லையா, ஒரு எழுபது வயசு எண்பது வயசுலாம் தாண்டி நல்லா ஆரோக்கியமா வாழ்றவங்க அவங்கள வந்து கூப்பிட்டு இந்த கிரிப்பிங் பவர்னு சொல்லுவாங்க. கிரிப் டெஸ்ட் நியூரலஜிஸ்ட் போய் பார்க்கும்போது உங்களை பண்ண சொல்வாரு கட்டாயம். உங்க உங்க கையோட ஸ்ட்ரென்த் எவ்வளவு இருக்குன்னு பாக்குறதுக்கு உங்க நியூரலஜிஸ்ட் இப்படி இது புடிச்சு பாப்பார். நியூரலஜிஸ்ட் சொல்வாரு, நீங்க கையை எடுங்க, ஆனா நான் நான் என் கையை எடுக்க ட்ரை பண்ணுவேன், நீங்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க அவங்கள விடாம பிடிக்கும் போது, சோ இந்த கிரிப்பிங் பவர் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அந்த கிரிப்பிங் பவர் அவங்க எவ்வளவு நாள் ஆரோக்கியமா வாழ்வாங்கன்றத வந்து நிர்ணயிக்குதுன்னு சொல்றாங்க. உங்க கிரிப்பிங் பவரை நீங்க, சோ இது வந்து மியூச்சுவல் கிரிப்பிங் பவர், நீங்க எவ்வளவு நாள் நல்லா வாழ்வீங்கன்னு சொல்லும். அதே மாதிரி இந்த கிரிப்பிங் பவரை இம்ப்ரூவ் பண்ணா நீங்க நல்லா வாழலாம். So it is vice versa. So இந்த கிரிப்பிங் பவரை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இந்த ஸ்மைலி பால் பிரஸ்ஸிங்ன்றது எவ்வளவு சிம்பிளான எக்ஸசைஸ் பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. ஸோ நான் என்ன பண்றேன், என்னோட கிளினிக்ல என் கிளையன்ஸுக்கு வரவங்களுக்கு இதை நான் ஃப்ரீயா தரேன். ஸோ ஆஃபீஸ்ல எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க ஆஃபீஸ்ல மீட்டிங்ல இருந்தா கூட இந்த ஸ்மைலி பால் ப்ரெஸ்அப்ஸை நீங்க எடுத்துட்டு போய் நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா கேட்பாங்க ஆஃபீஸ்ல ஏன் இது பண்றீங்கன்னு, அவங்களுக்கும் சொல்லி கொடுங்க. நல்ல விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம்.
உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எளிய முறையில் குறைந்த நேரத்திலேயே வந்து உடற்பயிற்சிகள் செய்ய முடியும். அதை தவறாமல் எல்லாரும் வீட்டில் பண்ணலாம், அலுவலகத்திலையும் பண்ணலாம். Right doctor. So இந்த டுவெல் பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்தில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப முக்கியம். ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் கவர் பண்ணுற மாதிரி இருக்கு. அடுத்தடுத்த எபிசோட்ல அடுத்த பில்லர்ஸை நம்ம பார்த்துடலாம்.
கண்டிப்பா சார். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.